முத்தியால்பேட்டையில் மாமூல் கேட்டு பேக்கரி கடை சூறை. ரவுடி உள்பட 2 பேர் கைது. புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் பேக்கரி கடையில் மாமூல் கேட்டு மிரட்டிய ரவுடி உள்பட 2 பேரை போலீசார் கைது செய்தனர். முத்தியால்பேட்டை மார்க்கெட்டில் பேக்கரி கடை நடத்தி வருபவர் கிரி. இவரது கடைக்கு நேற்று மதியம் 1:30 மணியளவில் 2 பேர் வந்தனர். அவர்கள் ரவுடிகள் என கூறி தங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 5000 மாமூல் தர வேண்டும் என அங்கிருந்த ஊழியரிடம் கேட்டுள்ளனர். பணம் கொடுக்கவில்லை என்றால் பேக்கரி நடத்த முடியாது என மிரட்டியும் உள்ளனர். அதற்கு அங்கிருந்த ஊழியர் உரிமையாளர் இல்லை என கூறினார். இதில் ஆத்திரமடைந்த அவர்கள் தாங்கள் மறைத்து வைத்திருந்த வீச்சரிவாளால் பேக்கரியின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கி சூறையாடினர். பின்னர் அவர்கள் கொலை மிரட்டல் விடுத்து அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலானது. இச்சம்பவம் குறித்து முத்தியால்பேட்டை போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் சிவபிரகாசம் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார். மேலும் கடையில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை கொண்டு விசாரணை நடத்தினார்கள். அதில் அவர்கள் புதுவையை அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் பகுதியை சேர்ந்த ரவுடி ஜவஹர், வயது 27 என்பது தெரியவந்தது. இதையடுத்து மாமூல் கேட்டு மிரட்டிய ஜவஹர் மற்றும் 17 வயது சிறுவன் ஆகிய 2 பேரை போலீசார் கைது செய்தனர்.